வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு வந்து செவ்வந்தி சீரியல் நடிச்சிருக்காங்களே திவ்யா சிஸ்டர், உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நீங்கள் எந்த நிலைமையில இருக்கீங்களோ அதே நிலைமையில தான் நான் இருக்கேன்.
இந்த வீடியோ யாருக்குன்னா, vanakamungo sheela, உனக்கு தான் இந்த
ஆனால் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்காங்க, ஆறுதல் சொல்ல ஆள் இருக்காங்க. ஆனால் எனக்கு ஆறுதல் சொல்ல ஆள் இல்லை, சப்போர்ட்டுக்கும் ஆள் கிடையாது. ஆனால் அது ஏட்ட நான் இருக்கேன்.
வீடியோ. அன்னைக்கு பாவம் பார்த்து ஒரு பொண்ணாச்சேன்னு சப்போர்ட் பண்ணி உனக்கு நான் வீடியோ போட்டதுக்கு என்
ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப மன உளைச்சல நான் இருக்கேன். நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, தைரியமாக இருங்க. உங்கள் சீரியல் நான் பார்த்துருக்கேன், மகாராசி சீரியலும் பார்த்துருக்கேன்.
மூஞ்சில நல்லா கறி பூசிட்டு போயிட்டீங்க. ஆ நான் வந்து அவ்வளோ இறக்கப்பட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. ஆனால்
ஆனால் அதுலேருந்து நீங்கள் விலகிட்டீங்க. அதுக்கு என்ன ரீசன்றது இப்போ தான் தெரியுது. நீங்கள் எதை நினச்சும் ஃபீல் பண்ணாதீங்க,
புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து நடிப்பு நடிப்பு நடிப்பு,
தைரியமாக இருங்க. சீரியல் நடிக்கிறவங்க எல்லாரும் நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. பாவம் அவங்களும் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு யாருமே இல்லை, நல்லது கெட்டது எடுத்து சொல்ல ஆள் இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஆட்களை வந்து விடக்கூடாது. நான் எங்கே போய் சொல்லுவேன்? என் கவலையை யாருக்கிட்ட சொல்லி அழுகிறது? திவ்யா சிஸ்டர், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பெண்கள் விடுற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் விலை அதிகம்.
ஊரை ஏமாத்துற நடிப்பு அப்படியே எங்கள் அப்பா
கண்டிப்பாக நிச்சயமாக பதில் சொல்லியே தீருவாங்க. யாரோட மனசையும் வந்து நோக்கடிக்காதீங்க. நிறைய பேர் வந்து ரொம்ப நோக்கடிச்சிட்டு இருக்கீங்க, அவங்களும் பாவம். சீரியலில் நடிக்கிறவங்க நிறைய பேர் வந்து நல்லா ஹீரோவாக நடிக்கிறாங்க. ஆனால் நிஜத்தில் பார்த்தா வில்லனாக இருக்காங்க. அவங்க மாசமாக இருக்காங்க. மாசமாக இருக்கிற நேரத்தில் கூட கூட
சாவித்திரியும் சிவாஜி கணேசனும் தோற்று போயிடுவாங்க உங்கள் நடிப்பில்.
இருந்து கவனிச்சு கால் இல்லாமல் அனாதையாட்டம் அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்கவுங்க பண்ணதுக்கு கண்டிப்பாக அவங்கள அனுபவிப்பாங்க. அவங்கள நினச்சா எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. திவ்யா சிஸ்டர், நீங்கள் நல்லா இருக்கணும். எதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. என்ன சொல்கிறது எனக்கு தெரியல.
ஐயோ யோ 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 அடுத்து எந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க? ட்ராமா
திவ்யா சிஸ்டர், மாசமாக இருக்கும்போது எதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாமே சரியாயிடும், கவலைப்படாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, கண்டிப்பாக நல்லபடியாக வந்து உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க.
கம்பெனியில் கல் உடைக்கிற மாதிரியா, இல்லை எங்களுக்கு சோத்துக்கு வழி இல்லைன்ற மாதிரியா, இல்லை
ஆனால் அவங்கள சும்மாவே விடாதீங்க. பெண்களோட சாபம் சும்மா விடாது. பெண்களோட பாவம் இருக்குது பார்த்தீங்களா? யார் அழ வைக்கிறாங்களோ ஒவ்வொரு பெண்ணோட கண்ணீரை வந்து அழ வைக்கிறாங்கல்ல, அதுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அவங்கவுங்க பண்ணதுக்கு
இல்லை நாங்கள் ஒன்றா சேர்ந்துட்டோன்ற மாதிரியா எந்த மாதிரி நடிப்பு நடிக்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியல.
அவங்க அனுபவிப்பாங்க. மாசமாக இருக்கிற நேரத்தில் சாப்பிடுங்க சிஸ்டர், ஹெல்த்தை பார்த்துக்கங்க, நீங்கள் அழாதீங்க. அழும்போது ரொம்ப எனக்கு கவலையாக இருக்குது. எந்த அளவு வந்து உங்களுடைய வேதனையும் கவலையும் நீங்கள் வச்சுருப்பீங்க. ஹெல்த்தை பார்த்துக்குங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. நான் ஆறுதலுக்கு சொன்னால் கூட அதையும் வந்து
சீக்கிரம் நடிங்க. ஏன்னா நாற்பது ஐம்பதாயிரம் பேர் பார்க்குறாங்க. நாங்களாம் இழிச்ச வாங்கி தானே, நீங்கள் நடத்துங்க.
ஒரு சில பேர் வந்து தவறாக நினச்சி ரொம்ப இதாக பேசுகிறாங்க. அவங்களுடைய மனசை நோகடிச்சு பேசாதீங்க. என்னையும் சரி யாரையும் நீங்கள் பேசாதீங்க. பேசுகிற அளவுக்குலாம் நீங்களாம் வந்து ஒருத்தர் கிடையாது. அவங்க ரொம்ப நல்ல
அது எப்பயும் நாங்கள் வந்து பார்ப்போம். சரியா? மானம் கெட்டவளே.